சாமி, நம்ம வீடு வந்திருக்குதுங்க.
மந்திரியா, என்னது நம்ம வீடு அங்கதான் இருக்கு, எப்படா நம்ம வீடு வரும்?
நம்ம வீடு கடக்காலோட வந்திருக்குது. கடக்காலோட வந்துருச்சுங்க.
என்னது
கடக்காலோட புடுங்கிட்டு வந்துருச்சு. அரசு,
என்னடா சொல்ற, விளக்கமா சொல்லு.
அம்மா வந்திருக்கிறாங்க.
என் பாசமுள்ள பான்மதி வந்து கொண்டிருக்கிறாரா?
ஆமாங்க.
என்னுடைய அழைப்புக்கு இறங்கி என் தேவியை நான் பார்க்கிறேன். புறப்பட்டு போலாம்.
புறப்படுங்க.
தேவியா பார்வதி, பாசமுள்ள என் தேவி,
உல்லாசை மன்னவனே, இந்த உலகையாளும் ராஜநாதா.
தேவி வாழ்ந்திருப்பாய் தேவி. மந்திரி, என் தேவிடா பான்மதி.
உல்லாசை நாதனே, மன இந்த உலகையாளும் என் பிராணநாதா.
தேவி வாழ்ந்திருப்பாய் தேவி.
மன என்ன நீங்கள் கண்டே, மன தங்கனாசை நானும் கண்டே.
மந்திரியாரே, தேவி சந்தோஷம் என் பாசமுள்ள தேவி. மந்திரியாரே,
மன்ன எங்கி மனவாடினேன் என் மன்னவா மன்னவா.
மந்திரி நீயும் வாழ்ந்திருப்பாய் மந்திரி. தேவியா,
ஜனத்திபுரத்து மன்னா என் சாமி சரிடோ.
தேவியா பார்வதி, பார்வதி. மந்திரியாரே,
சாமி நிறைய திருவடிக்கு, சாமி நிறைய திருவடிக்கு சரினோ.
தேவியா,
பள்ளிகள் மலர் கொண்டு என் மன்னவா.
சாமி எங்க மலரடி போற்றினே என் புண்ணியரே. சாமி
தேவியா பான்மதி,
மலரடிக்கு சாமி தங்கடியோ
சுகமாக வாழ்வாய் என் தேவியே. பாசமுள்ள பான்மதி,
மனக மலரடிக்கு மன்னா
வாழ்ந்திருப்பா தேவியே.
எப்படியா மன்னா பாதாரவிந்தங்கள். சாமி
பாசமுள்ள பான்மதி.
மல்லிகை முல்லை கோங்கு மாந்தார பத்து பேர் வரை குழந்தை இப்படி வாசனாதி மலர்களை எல்லாம் கொண்டு வந்து உங்கள் பாதங்களை பட்டால் துளைத்து பற்றை துணியால் நீர் துளைத்து இந்த தேவியாக பட்டால் பான்மதி பாதத்தை பணிந்தேன் மன்னா.
ஆஹா தேவி, பான்மதி, மன்னனுடைய பாதத்தை ஆதாரமாக சேவத்தபடினால் என் தேவிக்கு மனமான குறையாம, உனக்கு நான் வச்ச குங்குமம் அழியாம, நான் கட்ட இந்த திருமாங்கலியத்தோடு
அழியாம.
சரி
உலக ஐம்பத்தாறு தேசத்துக்கு ராணியாக வாழ்ந்திருப்பா தேவி.
மன்னா, நீங்க வாழ்வாய்னு சொன்னா இந்த உலகத்தில் நான் வாழ்ந்திருப்பேன் வையகத்தில் கோடான கோடி காலம்.
தேவியா ஆம் தேவி,
தங்கள் சித்தம் எனது பாக்கியமாகட்டும்.
ஆகட்டும்.
கட்டிய கணவர் கொடுத்த வார்த்தை எந்த கைதேசர் கொடுத்த வார்த்தையா, மாலையிட்ட மன்னவர் கொடுத்த வார்த்தை எந்த மகேசர் கொடுத்த வார்த்தையா, தங்கள் வார்த்தையெல்லாம் என் சிறவீதி எட்டினாலும் உங்களிடத்தில் ஒரு வாய் வார்த்தை கேட்கலாமா?
ஆஹா தேவி, தேவி, உன்னை நான் மாலையிட்ட மன்னன் தானே, என்னடி தயக்கம்?
உண்மைதான் மன்னா.
கேள்வா தேவி.
மனையின் அழைத்த விவரம் என்ன?
தேவியா பான்மதி,
மன்னனின்
சொல்லுகிறேன் தேவி,
மன்னவாரே எதற்காக அழைத்தீர்கள்?
சொல்லுகிறேன் தேவி, சொல்லதான் அழைத்திருக்கிறேன்.
மன்னன வரவழைத்த செய்தி தன்னை
தேவியா பான்மதி,
மகனிய குரலை சொல்லும் ஐயா என் துரியோதன மன்னா.
ஆனால் தேவியா,
அந்த புறத்தில் இருந்தவளை ஆயிரம் ஆயிரம் தாதிகளை விட்டு அது சீக்கிரமாக அரண்மனைக்கு வந்தீர்களே.
ஆமா தேவி,
நான் கொஞ்சம் சத்தம் போடாதீங்க.
சைலோன் சைலோன். என்ன காரணம்?
இன்று தினத்துல எதற்காக அழைத்தாய் மன்னாயின்னு கேட்கிறாயா?
எதற்காக
உன்னை எதுக்கு அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
அது நான் பாண்டவர தேடி பாலவனம் போறேன். தேவியா பாண்டவி, அது நான் பாண்டவர தேடி பாலவனம் போறேன். அந்த விழிகளே தேவி நான் தேவி தேவியா பாண்டவி, ஓ மன்னவன் இறந்து வேணா தேவி போறேன் ஓடியே. தேவியா பான்மதி, பஞ்ச பணாதிபதிகளை பாண்டவர்களை சூதுனால் பகடையாடி சொந்த நாட்டை அன்பளித்தேன்.
ஆமா,
கையால் பகடையாடி நாடு ராஜ்ய அவனிதச்சங்கள் உப்புச்சட்டி வரையோடு அனைத்தையும் பறித்துக் கொண்டு நாட்டை இருந்த பாண்டவரை காட்டு கோட்டை சொல்லியா?
அறிந்து கொண்டு ஆமா
பன்னெண்டு ஆண்டு வனவாசம், ஒரு ஆண்டு அஞ்ஞாத வாசம், பன்னெண்டு ஆண்டு வனவாசம் இன்றோடு முடிந்து விட்டது.
உண்மைதான்.
பாண்டவர் செத்தார்களோ பிழைத்தார்களோ சேதி தெரியல. இன்னைக்கு கண்டவனுக்கு பிறந்த பாண்டவர் தேடி நான் காட்டுக்கு போறேன். பாண்டவர் செத்திருந்தா அவங்க ஆவிக்கூட அஷ்டாபுரத்துக்கு வரக்கூடாது.
மன்னா,
பாண்டவருக்கு கருமாதி காரியம் பண்ணலாம். உயிரோடு இருந்தா இன்னும் பன்னிரண்டு காடகம் ஓட்டலாம். காடகம் சென்று வருகிறேன் தேவி.
பாண்டவரை செல்வதற்காக கானகம் செல்கிறீர்களா?
ஆமா தேவி, என்ன சொல்லுகிறாய்?
மன்னா, நான் ஒரு வாய் வார்த்தை சொல்லவா?
என்னடா சொல்லுகிறாய்?
என்ன நீ சொல்ற? மன்னா, நல்ல வசனம் ஒன்று நான் சொல்கிறேன் கேளுங்க.
என்ன சொல்லுகிறாய்? என்ன சொல்லுகிறாய் தேவி?
நான் சொல்வதை கேளுங்க.
என்ன சொல்லுகிறாய்?
ஓ என் பிராண என் நாதா, நான் சொல்வதை கேளுங்கள்.
என்ன சொல்லுகிறாய்?
மன்னா இந்த வல்லவனாக தன்னை சாமி நம்ம அண்டை இருக்கும் போது நாதா இந்த அத்தனை பணம் தன்னை உண்மைதாங்க.
என்ன சொல்லுகிறாய்
மன்னா நம்ம அண்டை இருக்கும் போது சாமி இங்க நமக்கு என்ன குறைவா இப்போ? இங்க நமக்கு இருக்கிறது நமக்கு இப்போ.
தேவியா?
நாதா சீதைய ராமனே மன்னா அவசரையை விட்டு கேட்டான்.
என்ன சொல்லுகிறாய்
அந்த கோதண்ட விபூஷண அவன் புத்தி கேளாமல் கேட்டான். சொல்வதை கேளுங்கள்.
தேவியா?
மன்னா அந்த பாண்டவர் என்று சொன்னான்.
பாண்டவர்களுடைய கொடைக்கு தண்ணி வேகவே கண்டவனுக்கு பிறந்த பாண்டவர்களே.
சாமி நீங்க பகையாளி என்றீரே,
ஆமா
அடிகள் ஐவரும் என்று சொன்னார். நீங்கள் ஆகாது என்றீரே.
உண்மைதான் தேவி. ஆமா,
அடியணி போக வேண்டாம்
அடியே தேவி, என்னன்னு சொல்ற? ஏய்
சாமி, எந்த சாமி
மந்திரியாரே,
அந்த பொன்மணியா சாமி வார்த்தை கேளார்.
நீ சொல்வதை நான் நான் போக நடுவழியில பொண்ணாக்கி சொல்லுங்க வந்தாயா மாது. ஏய் ஏய். ஏய்,
ஏய் ஏய் நிறுத்தா. பாப்பா
என்னடி சொல்ற? டேய் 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 டேய், யாரா?
ஒன்னு அடிக்கிறாரா? ஏய் இருடா.